மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க மாறன் கிட்ட, நம்ம எவ்வளோ நேரம் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இந்த விஷயத்தை எங்கள் அக்கா கிட்ட தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டோம். இந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நம்ம வில்லனாயிட்டோமே மாறா. இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறவங்கள நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போச்சேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அக்கா திருப்பியும் பழையபடி இந்த வீட்டில் வந்து வாழ்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். நமக்கு புளிய கொம்பாக ஆகிப்போச்சே. இவ்வளோ நாளாக நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தோம். அதை எல்லாம் ஒரே நொடியில் மாற்றிட்டாலே இந்த விஜய்ங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ராகவன் மாமா மூஞ்சியில் நம்மளால் எப்படி முழிக்க முடியும்? இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறவ நம்ம முன்னாடியே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கா. அதனால தான் இந்த விஷயத்தை என்னால் ஜீர்ணிக்க முடியலைங்கிற மாதிரி யோசிக்கும் போது மாறன் ராகவன் கிட்ட நான் என்னத்தை சொல்ல முடியும்? இத்தனை நாளாக நான் ராகவனை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிட்டேன். அவன் எனக்கு அண்ணனாக இருந்தாலும் நிஜத்தில் நான் தான் அவனை தம்பியாக நினச்சி எல்லாமே வந்து பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவன் வெள்ளேந்தி எதுவுமே தெரியாதவன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் மாட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம வீரா வந்து பாட்டமாயிட்டாங்க. டேய் என்னடா எதுவும் தப்பாக யோசிக்காத, வேணாண்டா, இத்தனை நாளாக நம்ம பொறுமையாக இருந்தோம், அதே மாதிரி பொறுமையாக இரு. என்ன சொல்லிகிட்டு இருக்க வீரா, பொறுமையாக இருக்கணுமா? அவள் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம பொறுமையாக இருக்கணுமா? நான் ஏதாவது பெருசாக யோசிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ராகவன் மூஞ்சிலேயே முழிப்பேன், அது வரைக்கும் நான் முழிக்கவே மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து இருக்காங்க. அவளை நல்லபடியாக வந்து பார்த்து கவனிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கை வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல மாறன் அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாட்டுவடி என்கிட்ட கண்டிப்பாக வசமாக மாட்டுவ, இன்றைக்கி உன்னை அடிக்கிற அடியில் திருப்பி நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்து நீ எங்கள் அன்னிக்கிட்டே எல்லாத்தையும் சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையும் நிம்மதி இல்லாமல் ஆக்கி எங்கள் குடும்பத்துலேயும் வந்து சந்தோஷம் இல்லாமல் ஆக்கிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி நில்றி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாட்டை எடுத்து சுழட்டுறாரு நம்ம மாறன். ஐயையோ என்ன ரொம்ப நேரமாக இவர் மாட்டுக்கும் எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறம் எதுவும் கோவப்பட மாட்டாங்கன்னு நினச்சி தான் நம்ம அதிரடியாக வந்து எல்லாத்தையும் சொன்னோம். என்னது நம்மளை இந்த அளவுக்கு வந்து கோவமாக வந்திருக்கான். மச்சான் தேவையில்லாமல் வராதிங்க மச்சான், நான் அம்புட்டும் உண்மை தானே சொன்னேன், நீங்கள் என் மேலே கோவப்படுறதுல கொஞ்சம் கூட அர்த்தம் இல்லை மச்சான், பார்த்துக்கங்க. ஏண்டி நீ பண்ணி வச்ச வேலைக்கு நாங்கள் உன்னை மன்னிக்கணுமோ? நான் என்ன ராமச்சந்திரன் நினச்சியா? நான் எதுக்கடி உன்னை மன்னிக்கணும்? எங்கள் குடும்பத்தையே தலைகீழ ஆக்கிட்டல்ல, இத்தனை நாளாக நாங்கள் பாதுகாப்பாக வச்சுருந்த விஷயத்த உண்மையாக போட்டு உடைக்கிற, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன்.
வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அடியை நீ எங்கே போனாலும் கவலை இல்லடி, நான் உன்னை துரத்தி உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மாறனும் வந்து சாட்டை வச்சு சொல்லிட்டு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு வேற உள்ள மாஸ் பண்ணி துரத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன இவன் விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கான், இது சரிப்பட்டு வராதோ அப்படின்னு சொல்லிட்டு வயல்வெளியில் ஓடுறாங்க, இங்கே ஓடுறாங்க, அங்கே ஓடுறாங்கன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்பாப்பா என்னப்பா இதுக்கு மேலே நம்மளால் ஓடவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக மாறன் வந்து ஒரு இடத்துல விஜயை பிடிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஓட பார்க்கும்போது டப்புன்னு அந்த சாட்டையை வச்சு அடிக்கிறாங்க. உடனே அவங்களால ஓட முடியல. உன்னை நான் இன்னைக்கு சும்மா ஓட மாட்டேன், வேணாம் மச்சான், தப்பு பண்ணாதீங்க, அப்புறம் வீராவோட வாழ்க்கை என்ன ஆகுது, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. நான் தான் சொன்னல, என் மேலே யாராவது ஒருத்தி பழி போட்டிருந்தான்னு வச்சுக்கிங்க, நான் வீராக்காக அமைதியாலாம் இருக்க மாட்டேன். கார்த்தி ஏதோ அமைதியாக இருந்துட்டான், நான் என்ன செய்வேன், நான் அப்பயே வந்து சொன்னல, உனக்காக ஏகப்பட்டதெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன், நான் உனக்கு அதெல்லாம் கொடுக்காம விடவே மாட்டேங்கிற மாதிரி நம்ம மாறன் வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காப்புல. அப்பன்னு பார்த்து மரத்துக்கு பக்கத்தில் ஒரு கயிறு இருக்குது. அந்த கயிறை வச்சு மரத்தை சுற்றி நம்ம விஜயை கட்டி வச்சிடுறாங்க. ஏ என்னையா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ என்னென்னலாம் செஞ்ச அது எல்லாம் திருப்பி திருப்பியும் நான் உனக்கு சொல்லி காட்ட போகிறேன், அதுக்கு எதுக்கு மச்சான் மரத்தில் வச்சு என்னை கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுக்கு திருப்பி நான் கொடுக்க வேணாம் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துனா பஞ்சாயத்தை கூட்டுறேன்னு சொல்லி டப்புன்னு அடிக்கிறாங்க. பஞ்சாயத்தில் என்னென்னலாம் சொன்ன சொல்லு பார்ப்போம். அந்த வீட்டுக்கு முறைப்படி நான் வாழ வந்தேன், ஆனால் இவங்க தான் என் வாழ்க்கையை வந்து தட்டி பறிக்கிறாங்கன்னு சொன்னல அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அடி அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை என்ன சொன்னால் வெறுப்பேத்துனா நீ அந்த வீட்டுக்கு வருவேன்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அப்பாவையும் அத்தையும் காலில் விழுவ சொன்னல, ஒன்று நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேணாம் மச்சான் வேணாம், இன்னும் இருக்குமா இருக்கு, நீ பண்ணி வச்ச வேலை அவ்வளோ இருக்கே. கண்மணியை நல்ல விதமாக பார்த்துக்கணும் நாங்கள்லாம் முடிவு பண்ணால் கண்மணிக்கு ஜூஸாக கொடுக்குற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதுக்கு ஒரு அடி அடியை அடிக்கிறாங்க. என்ன இவன் ஒவ்வொரு காரியத்துக்காக சொல்லி சொல்லி அடித்தானா என்னத்துக்கு ஆகிறது, போதும் மச்சான் போதும். அதை விட்டால் நீ இன்னொரு காரியம் பண்ணியிருக்கியே, அதை எங்களால் மன்னிக்கவே முடியாது. போனா போகட்டும் போனா போகட்டும்னு விட்டால் பாண்டியன் ஆட்டோ விவகாரம் அது ஒன்று. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா விஷயத்தையும் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அதையும் நீ எல்லாரும் முன்னாடியும் வந்து சொல்லியிருக்க. உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்ன பண்ணலான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆமாம், எல்லாத்தையும் நான் தான் உண்மையை சொன்னேன், நான் ஒன்றும் பொய் சொல்லலையே. என் குடும்பத்தை பழி வாங்கின உங்கள் குடும்பத்தை நாங்கள் பழி வாங்க தான் வந்திருக்கேன், இது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லும்போது அப்பா என்னடி பார்த்துக்கிட்டு பொறுமையாக இருக்காரு, நான் ராமச்சந்திரனோட வாரிசு மாதிரி அமைதியாலாம் இருக்க மாட்டேன், எனக்கு தோன்றதை தான் இப்போ நான் உனக்கு பரிசாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ மாறன் வந்து கோவக்காரனாச்சே, என்ன செய்வான் ஏது செய்வான்னு தெரியலங்கிற மாதிரி விஜி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன செய்வேங்கிற விஷயத்த நீ யோசிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேற ஒரு விஷயத்த வந்து வாங்கலான்னு போகிறாங்க. அங்கே ஏற்கனவே வந்து நாலஞ்சு பேர் வந்து இருக்காங்க. வீராக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் உண்டு. மாறனை தடுக்கணும்னா வீரா மட்டும்தான் உண்டு. என்ன பண்ணலாம், வீரா இப்போ இங்கே வரணும்னா நான் ஃபோன் அடித்து யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு என்ன இங்கே கட்டி போட்டு வச்சுருக்காங்களே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேற ஒரு விஷயத்த நீளமான பொருளை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அடியாத்தி என்னடா அது, இவன் திருப்பி முதலேருந்து ஆரம்பிப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம விஜி. அப்பனும் பார்த்து, வேணாம் மச்சான் வேணாம், என்னடி வேணாம் வேணாங்கிற, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. விஜய்க்கும் என்ன பண்ணும் எது பண்ணும் தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி அருமையாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.